குரலற்றவன் குரலாக ஒலிப்பேன் என்று ஏமாற்றிய அண்டா செந்தில், திமுகவின் அறிவாலயத்தின் அடிமையாய் போன அண்டா செந்தில், சதிகாரன் அண்டா செந்தில், தமிழ்நாட்டிற்கு பிடித்த பீடை அண்டா செந்தில், 200 ரூபாய் அண்டா செந்தில், திமுகவின் அடிமை அண்டா செந்தில், 200 ரூபாய் அண்டா செந்தில், திமுகவின் அடிமை அண்டா செந்தில், மானங்கெட்ட அண்டா செந்தில், திமுக ஆட்சி நடக்கும் கொடுமைகளை பேசு அண்டா செந்தில் அப்படின்னு சொல்லி தொடக்கத்திலே நம்ம இந்த காணொலிக்குள்ளே போக போகிறோம்.
இல்ல, கலைஞர் சொன்னது அவர் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க தான் சொன்னீங்க
ட்ரெயினுக்கு வாங்குறதுக்கு டிக்கெட்டு காசு இல்லாம வக்கீல் இல்லாம திருட்டுத்தனமா வந்திருக்கீங்க, நாட்டை ஆக்கிரமிச்சீங்க. இவர் எடப்பாடியார் வந்து இதை வந்து
இது எல்லாம் தவறானது. இது அவை குறிப்புல நீங்க நீக்கணும்.
இவர் சபாநாயகர், இவர் அவை குறிப்பு நீக்கிடுவாரு.
நீங்க நீக்குங்க.
உங்களுக்கு இந்த பாட்டினுடைய வரிகளை பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு, இன்றைக்கி அண்டா செந்தில தான் களமெற்றில் நம்ம புழக்க போகிறோம்.
நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆகுக, உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன நக்கீரனுடைய வழியில் வந்த தமிழ் சமூகம்.
தமிழ் சமூகம் யார் பேசினாலும் எங்கள் அண்ணனுக்கு பொறுத்துக்கொள்ள மாட்டார். அதனால முதல்ல இருந்து நம்ம வந்துடுவோம். எங்கேருந்து வரோம்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி பேசியிருக்காரு என்பதை நான் தப்பாக பேசலை. பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் தப்பு தானே அண்டா செந்தில் என்ன சொல்லு, தப்பு தானே?
ஆமாங்க.
அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒன்று பேசியிருக்காருங்க எடப்பாடி பழனிசாமியை பற்றி. நேற்று போட்ட வீடியோ வேறு, நேற்றே ஒன்று போட்டேன், நீங்கள் அதை இது கம்பேர் பண்ணிடாதீங்க, அது வேறு இது வேறு. என்ன பேசியிருக்காருங்கிறத வீடியோ பண்ணுறோம் வித் ரியாக்ஷனோட.
மோடியை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, அம்மா பார்த்தா முட்டி போட்டுருவாரு.
படுத்துக்கிடுவார் படுத்துக்கிடுவார் முட்டி. இது ஒன்று சிரிக்கிறாங்க பாருங்க,
காலை பிடிக்கிறதுக்கு நீ தப்பு தப்பா யோசிச்ச நான் பொறுப்பு கிடையாது.
பார்த்துக்கோங்க. இது வந்து யார் பேசியிருக்கா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பற்றி எவ்வளோ அவதூறாக பேசுகிற பார்த்துக்கோங்க. அவர் தான் அவதூறாக பேசுகிறாருன்னா கீழே இருக்கக்கூடிய மாங்காய் மாடைங்களாச்சும் ஏ இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல, கேட்கல. ஆனால் எங்கள் அண்ணன் அண்டா செந்தில் இருக்காருலாங்க, அவர் சாதாரண ஆள் கிடையாதுங்க, அவர் அண்டாங்க, அவர் அண்டாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எங்கள் அண்டா என்ன சொல்லுது மட்டும் கேளுங்க. அண்டா சொல்லுங்க.
கூவுடா.
பச்சையா கெட்ட வார்த்தைய பப்ளிக்கா மேடையில பேசுறாப்ல, பெண்களை திட்டுறாரு.
திட்டார், பெண்களை திட்டார். யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எந்த பெண்களை யார் திட்டாலும் தப்பு தானேங்க. அது சசிகலா அம்மையாக இருந்தா என்ன, இல்லை மற்ற பெண்களாக இருந்தானே, எடப்பாடியாக இருந்தா என்ன, இல்லை மற்ற ஆண்களாக இருந்தானே, யார் இப்படி பேச தப்பு தானே? அதான் நான் கேட்குறேன். எங்கள் அண்ணன் அண்டா செந்தில் குரலாக இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அவர் திமுக பற்றி கேள்வி கேட்க முடியாது. ஏன்? அவர் அண்டாவாக போயிட்டார். ஆனால் தம்பியை நான் என்ன பண்ணுறேன், அண்ணனோட குரலை நான் எடுத்து இந்த குரற்றின் குரலாக நான் எடுத்து இன்னைக்கு பேசுகிறேன். அண்ணன் குரலை எடுத்துட்டேன், தனியாக எடுத்துட்டேன், எடுத்து இன்றைக்கி நான் பேச போகிறேன். சரிங்களா? இப்போ அண்ணன் ஆதங்கத்தை மட்டும் நீங்கள் கேளுங்க. சொன்னேன், நான் கேட்குறேன்.
பெண்களை அசிங்கமா பேசுறாரு.
பெண்களை அசிங்கமாக பேசுறார், இது வன்மையாக கண்டிக்கிறேன் எங்கள் அண்ணன் அண்டா செந்தில். இதோட முடிக்கலை. ஸ்டாலின் ஐயா இருக்கார் தெரியுமா, அவருக்கு 3 கிளிப் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணுங்க. தொடக்கத்தில் சொல்லிக்கிறேன். யாருக்குன்னா எனக்கு ஒரு ரொம்ப ஒரு உதவியாக வந்து இணையதளத்தில் இருக்கக்கூடியதில் எங்கள் அண்ணன் நெல்லை செல்வின்னு இருப்பாப்புல.
ஆயிரம் பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா.
என்ன பதிவுனாலும் ட்விட்டரில் போனோம்னா அண்ணனோட பதிவுலேருந்து எடுத்து நெல்லை செல்வின்னு அப்பா நண்பர் அண்ணன் காளி அவர்கள், அப்புறம் குவீரன் ஒரு ஐடி. இந்த ஐடிக்கு போனீங்கன்னா தீபக்கு, பிலிப்பிலிப்பு, அப்புறம் நம்ம பொலிட்டிக்கல் மீம்ஸு, இது வந்து எப்படின்னா நீங்கள் என்ன கனெக்டாக அவங்க போனால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
சுற்றி நின்று ஊரே வாழ ரணம் காண்ப.
இதுலேருந்து நம்ம எடுத்து போகிறோம் சொல்ல போனேன். நேற்றே ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க, எப்படி பாலப்பிள்ளை எடுத்து போட்டீங்க? நான் எடுக்கலை, நம்ம அண்ணங்க போட்டிருக்காங்க, நம்ம எடுத்து வீடியோவாக யூடியூப்பில் போடுறோம், அவ்வளோதான். அது எப்படி சொல்கிறது, சோர்ஸ் ஆஃப் ஆன்டி டிஎம்கே அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமாக இருக்கும். இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ணங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இப்படி பேசிட்டு போயிட்டாப்புல எங்கள் அண்ணன் அண்டா செந்தில். அவர் யாரு? யாருங்க?
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
குரலற்றவன் குரல். அந்த குரல் இப்போ எப்படி ஒலிக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. பாருங்க, என்ன சொன்னேன்,
ரசிக்கிறாங்க. என்ன டிசைன் எனக்கு புரியல.
என்ன டிசைனுங்க? எங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, மேலே அம்மா கீழே எப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கைத்தட்டி ரசிக்கிங்களே நீங்களாம், என்ன டிசைனுங்க நீங்கள்? எங்கள் அண்ணன் எப்படி நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்கிற பாருங்க.
அன்பு சகோதரிகளே, அவர் கண்ணிய குறைவாக பேசுகிறார் என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லை.
உங்களுக்கு தெரியுது,
பெண்களை கொச்சைப்படுத்துகிறார் என்பது கூட உங்களுக்கு புரியவில்லை.
கொச்சைப்படுத்துகிறார், உங்களுக்கு புரியலை. இந்த வீடியோவில் தான் உங்களுக்கு புரியலைன்னா ரெண்டாவது ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களை ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவர் பேசினது தான். நான் திரும்பியும் சொல்கிறேன், நான் எடுத்து போட்டு இந்த மற்ற திமுக உடன்பிறப்புகள் மாதிரி இந்த மானக்கட்ட ஜென்மங்கள் மாதிரி ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு அங்கே ஒன்று இங்கே ஒன்று வெட்டி ஒட்டி பரப்பலை. ஐயா பேசின ஸ்டேட்மெண்ட் ஐயாவுடைய சொந்த குரலேருந்து. ஆக
ஏய்,
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
ஆக அங்கேருந்து வந்தது தான் நம்ம வந்து ரியாக்ஷன் பண்ணுறோம். பார்த்துக்கோங்க, என்னுடைய எடிட்டிங் கிடையாது. நான் வந்து எங்கள் அண்ணன் senthilvel குரலை மட்டும் தான் எடுத்திருக்கேன்.
இல்ல
ஐயோ தலைவரே, அதே
இல்ல, நீ அந்த வேலை பண்ணாதல நீ.
ஐயா ஸ்டாலின் குரலை எடுக்கவே இல்லை, அது அவரோட சொந்த குரல் தான், அவர் தான் பேசியிருக்காரு. ஜெயலலிதா அம்மாவை பற்றி கேளுங்க.
இல்லை.
கலைஞர் கூட அண்மையில முரசொலியில எழுதுகிற போது சொன்னார், பகல்லையும்
கலைஞர் எழுதியிருக்காப்புல, சரிங்களா? யாரை பற்றி? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி கலைஞர் எழுதியிருக்கிறாங்க. பகல்லையும் நீங்களே கேளுங்க, என் குரல் நான் ஏன் பேசணும், எங்கள் ஐயா ஸ்டாலின் பேசணும் நான் ஏன் பேசணும்? நீங்கள் பேசுங்க, நான் கேட்கையா?
இரவுலையும் என்னுடைய நினைவு தான் ஜெயலலிதாவுக்கு.
கைத்தட்ட பாருங்க உடம்பிறப்புகள்
எனக்கு கிடைக்காத கலைஞர் தான். அடிக்கடி கொடநாட்டில் போய் ஓய்வெடுக்க போறீங்க, அதுக்கு கலைஞர் தான் காரணம்.
எப்படி பேசியிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆனால் எங்கள் அண்ணன் செந்தில்வேலு பெண்களுக்கு ஒரு அநீதி நடந்தாலே எங்கள் அண்ணன் பொங்கி அப்படி நரம்பு பொட்டச்சி வடிவேலு மாணிக்க இப்படி எடுத்து கண்ணு வழியாக விட்டுருக்கண்டா கண்ட்ரி ஃப்ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்கள் அண்ணன் செந்தில்வேலு அவர்கள்
அவர் கெட்ட வார்த்தையில் திட்டினாலும் நாங்க கேட்டுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு இருப்போம்னு சொல்லுவது அசிங்கம் இல்லையா நான் கேட்கிறேன், அவமானம் இல்லையா நான் கேட்கிறேன்.
அசிங்கம் இல்லையா? அவன்
சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற இனமான உணர்வு உள்ள தமிழ் பிள்ளைகள் யாரேனும் ஒருவர் எழுந்து நின்று
தமிழ் பிள்ளைகள் அண்ணா இப்படி பேசாதீங்க. ஆகும், என் நீயே பேசு, நீயே பேசு, மன்னிச்சுக்கோங்க இடையில நான் வந்துட்டேன், நான் நீயே பேசினேன்
அண்ணா நீங்கள் பேசுவது தவறு.
அப்படின்னு ஏன் நீங்கள் ஒருத்தங்க கூட கேட்கல? தளபதி நீங்கள் பேசுவது தவறு, உதயனா நீங்கள் பேசுவது தவறு, ஏன் நீங்கள் ஒருத்தங்க கூட மேடையில் ஒரு பொது தளத்தில் ஒரு பொது மேடையில் இப்படியாங்க பேசுறது? பாருங்க, எங்கள் செந்தில் அவர்கள் எவ்வளோ நியாயமாக கேள்வி கேட்குறாரு. ஒரு உடன்பிறப்புக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க இதுக்கு மட்டும். சரி, இதோடு மட்டும் இல்லைங்க, எல்லா கிட்டத்தட்ட ஒரு அங்கே ஒரு 2000 பெண்களாவது குறைஞ்சது இருப்பாங்க, குறைஞ்சது. அந்த இடத்துலையும் அவர் எப்படி பேசுறாருங்கிறத நீங்களே பாருங்க.
சுத்திக்கிட்டே இருந்தா பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்கும் போல இருக்கும். இந்த முகத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிற போல இருக்கும்.
சுற்றிக்கிட்டே இருந்தா
என்ன தோணுதுன்னா, என் மனசுல இப்ப என்ன
என்ன தரையில பேசலாம், திரையில வருது.
தோணுதுன்னா வெளிப்படையா உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க நம்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன தோணுதுன்னா
நிச்சயமா
நம்புவீங்க, நம்புவீங்களா? நம்புங்க.
இப்படியே பேசாம இங்கே நின்றுகிட்டு உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல.
உங்களெல்லாம் பார்க்கணும், நீங்களே வீடியோ பார்க்கணும், பாருங்க.
ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் பல மாங்காய் வலிச்சுட்டா இருப்போம். பல மாங்காய்
போடு வார்த்தையை பாருங்க,
ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் பல மாங்காய் வலிச்சுட்டா இருப்போம்.
பல மங்கா அடிச்சிட்டார்
நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க.
நினச்சிக்கிட்டாங்க. நான் இல்லை இன்னொரு டைமே போடுவோம் அந்த வார்த்தையை வந்து.
மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க.
இப்போ எங்கள் அண்ணன் செந்தில்வேலுடைய கேள்வி நீங்கள் கேளுங்க. என்ன சொன்னேன்?
இருக்கணுமா இல்லையா? உட்கார்ந்து கை தட்டிட்டு இருக்கீங்க. என்ன சொல்றது? உங்க கண்ணியத்துக்காக தான்
உங்களுக்காக தானங்க பேசிக்கிட்டு இருக்கேன். என்னங்க உடன்பிறப்புகளே, உங்களுக்காக தானங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க. ஏன் உங்களுக்கு இதை பற்றி தெரியவே மாட்டேங்க உங்களுக்கு அப்படி சொல்லி அந்த செந்தில் அவர்கள் ஆதங்கத்தோட கேட்க. சரி, நம்ம வந்து முதலேருந்து வந்தோம். அதாவது இப்போ எப்படி வந்தோம்? எல்லாருமே ஏறு வரிசையில் போவாங்க. 1 2 3 அப்படி இப்படி ஏறு வரிசையிலேருந்து இப்படி போவாங்க. கரெக்டாக நம்ம எப்படி வந்தோம்னா இறங்கு வரிசையில் வரோம். எந்த இறங்கு வரிசை? முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் ஸ்டாலின் அவர்கள், இப்போ எங்கே போகிறோம்னா கருணாநிதி அவர்கள். இறங்கு வரிசையில் நம்ம வாரோம். இப்போ கருணாநிதி அவர்களை பற்றி நான் சொல்லலை. அவருக்கெல்லாம் அவரெல்லாம் முதலமைச்சராக இருக்கும்போது எங்கள் அண்ணன் செந்தில்வேல் சொன்ன மணிக்க நான் அப்போ பிறந்திருக்கவே மாட்டேனாலாம் வந்து. அப்போ நம்ம நான் அவரை பற்றி பேச மாட்டேன் என்றைக்குமே. ஆ ராசா பேசுவார். ஆனால் ஆ ராசா பெருமையாக பேசுவாப்பில். அது என்னங்கிறத நீங்களே கேளுங்க.
கூட இருக்கு இறங்குனாங்க. அந்த லிஃப்ட் பையன் சொன்னா, சார் அந்த 5 பேர் தான் சொல்லலாம் போலான்னா. கலைஞர் சொன்னாரு, என்ன யார் லிஃப்ட் பாஞ்சாலி லிஃப்டான்னு கேட்டார்.
சத்தம் கைத்தட்டம். ஒரே நிமிஷம்.
லிஃப்ட் பாஞ்சாலி லிஃப்டான்னு கேட்டார்.
இல்ல, கலைஞர் சொன்னது அவர் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க தான் சொன்னீங்க.
ட்ரெயினுக்கு வாங்குறதுக்கு டிக்கெட்டு காசு இல்லாம வக்கீல் இல்லாம திருட்டுத்தனமா வந்திருக்கீங்க, நாட்டை ஆக்கிரமிச்சீங்க. இவர் இதை வந்து
இதெல்லாம் தவறானது. இது அவை குறிப்புல நீங்க நீக்கணும்.
இவர் சபாநாயகர், இவர் அவை குறிப்பு நீக்கிடுவாரு.
நீங்க நீக்குங்க.
இதுக்கு பேரு ஜோக்கா? ஆமா.
எவ்வளோ பெரிய திறமை பார்த்தீங்களா? அதாவது ஒரு லிஃப்ட்டில் போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து, அதில் வந்து 5 பேருக்கு மேலே போக முடியும் அந்த லிஃப்ட்டில் வந்து, அவ்வளோதான். அந்த லிஃப்ட் பாய் சொல்லியிருக்கார். ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கும்னா அதை தாண்டி போக முடியாது. அப்போ என்ன சொல்கிறாரு? அதில் பாஞ்சா லிஃப்ட்டா? பார்த்துக்கோங்க. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஐயா ராசா சொன்னார், ஒரே நிமிஷத்தை சொல்லியிருக்காப்புல. அந்த சிந்தனை எப்படி வந்திருக்கு பார்த்துக்கோங்க. யார்? ஐயா சொன்னதாக ஐயா ராசா சொல்லியிருக்காப்புல. நீங்களே புரிஞ்சுக்கோங்க எப்படி தான் அந்த கட்சியில் இருக்காங்கன்னு சொல்லி செந்தில் வந்து இப்போ நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்பார். கேளு.
கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை இப்ப இப்படி சிந்தனை இருக்கக்கூடிய ஒருவர் பெண்களை எப்படி மதிப்பார்?
நீங்களே பார்த்துக்கோங்க. இப்படி சிந்தனை இருக்கக்கூடிய ஒருத்தங்க பெண்களை எப்படி மதிப்பாங்க? எங்கள் அண்ணன் செந்தில்வேல் கேட்குது நியாயமான ஒரு கேள்வி. எப்படி மதிப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதனால தான் நேற்றைய தினத்தில் கோயமுத்தூரில் ஒரு நிகழ்வு நடக்கு, சரிங்களா? இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கான ஒரு கூட்டம் ஒன்று நடக்கிறாங்க. ஏற அமைச்சர் KA. நேருவும் முத்துப்பாண்டி அவர்களும் இது கலக்கிறாங்க, அந்த நிகழ்வில் கலந்துக்கிறாங்க, சரிங்களா? ஆமாம், அமைச்சர் நேரு இங்கே முத்துப்பாண்டி அவர்களும். அந்த நிகழ்வில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெண் கவுன்சிலர் ஒருத்தங்க, கோயம்புத்தூர் வந்து பெண் கவுன்சிலர் ஒருத்தங்க சாந்தி முருகன் அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் என்ன அடிமையாக 50 வருஷமாக நாங்கள் ஒரே குடும்பத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி யார் யார்ட்டையும் கேட்கல. அந்த கட்சி அந்த அங்கே உள்ள உள்ளூர் வட்டாரத்தை கேட்குறாங்க. இப்போ தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் என்ன அடிமையாக ஒரே 50 வருஷமாக நாங்கள் ஒரே குடும்பத்தில் அடிமையாக இருந்துக்கிட்டு இருக்கணும், நாங்களும் உழைச்சிருக்கோம், நாங்களும் வேலை பார்த்துருக்கோங்க, எங்களுக்கு பொறுப்பு வேணுங்கன்னு சொல்லி இப்போ என்ன பண்ணுறாங்க, இணையதளத்தில் இருக்கக்கூடிய உடம்புறுப்புகளை தாண்டி களத்தில் இருக்க உடம்புறுப்புகள் புரிய ஆரம்பிச்சிருச்சு. கலரை புரிய ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன, ஒரு பெண் தான் கேள்வி கேட்குறாங்க. அந்த அம்மா பேர் வந்து சாந்தி முருகன், சரிங்களா? அந்த அம்மா ஒருத்தன் வந்து சப்பு சப்புன்னு அடிக்கிற மணிக்கு ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் வருது. நான் போடலை, இணையதளத்தில் இப்படி வருது. இதை பார்க்கும்போது பெண்களை மதிக்காத சின்னவர் எப்படி பேசுகிறாரு சசிகலா அம்மையாரை, ஜெயலலிதா அம்மையாரை எப்படி பேசுகிறாரு ஸ்டாலின் ஐயா, பாஞ்சாலி என்கின்ற ஒரு கதாபாத்திரத்தை எப்படி லிஃப்டோட ஒப்பிட்டு எப்படி பேசுகிறாரு கருணாநிதி ஐயா. அப்போ அப்படி இருக்கும்போது தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி அடிக்கத்தான் செய்வாங்கன்னு சொல்லி இணையதளத்தில் பேசிக்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இணையதளத்தில் எல்லாம் இப்படி பார்த்துட்டே வராங்கல்ல, பார்க்கும்போது உங்களுக்கு கண்டுபிடிச்சிடுங்க. ஆமாம், இவர் உதயநிதி இப்படி பேசுறாரு, ஸ்டாலின் இப்படி பேசுறாரு, கருணாநிதி இப்படி பேசுறாரு, அவன் இப்படி இருக்கும்போது அவங்க தொண்டை இப்படி தானே இருப்பான்னு அவங்களே ஃபிக்ஸ் ஆகிருந்தாங்க. மனதளவில் அப்படியே முடிவுக்கு வந்தேன், இப்படி தான் இருப்பாங்க. இப்போ திமுக பண்ணுறாலும் இப்படி தான் இருப்பாங்க, ஆபாசமாக பேசுவாங்க, கெட்ட வார்த்தை போட்டு பேசுவாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுவான், பெண்கள் வந்து பார்க்க மாட்டான், பெண்களை இந்த கடையத்தில் சேலை பிடிச்சி இழுத்துட்டாங்க. அப்புறம் சட்டமன்றத்துக்குள்ளேயே ஜெயலலிதாவுடைய பேரை கெடுக்கணுங்கிற பேரெல்லாம் என்ன பண்ணாங்க, நமக்கு உங்களுக்கு தெரியும், என்ன தாண்டி உங்களை அரசியல் எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது தொண்டர்கள் மண்ணில் இப்படி தானே போய் இருக்குன்னு சொல்லி இணையதளத்தில் பேசிக்கிறாங்க. இதுதாங்க இன்னைக்குள்ள நிலவரம். காலம் 8 செந்தில் அவர்கள் வந்து அவர் வந்து இப்போ புலம்புட்டாராமா சீமான், அடச்சி அப்படிங்கிறாராமா. அடச்சின்னு சொல்லி நீ செஞ்சு இல்லைன்னு இந்த கேமரா இருக்குது தெரியுமா, இந்த கேமரா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது உன் ஃபேஸ் நீயே இப்படி பார்ப்ப, அங்கே கேமரா பண்ணுறக்கான உட்கார வச்சுட்டு
ஹலோ அங்கிள், தள்ளிக்கோங்க.
உட்காந்து உட்காப்பான்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுற செந்தில் இல்லைன்னு இப்படி பக்கத்தில் போ, கேமரா பக்கத்தில் போயிட்டு நீ என்ன பண்ணுற, தூ அப்படின்னு துப்பிடு உன் மூஞ்சில,
என்றா பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
நீயே துப்பிக்கோ. ஏன் தெரியுமா, சீமான் அவர்கள் இந்த இதே கூட்டத்தில் திமுக எதிர்த்து இந்த மின்கட்டு எதிர்த்து பேசினாங்களே, இந்த கூட்டத்தில் அறப்போர் இயக்கம்னு ஒரு இயக்கம் ஒன்று இருக்குது. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் 353 பேர் வந்து சராசரியாக எப்படி ஏமாத்தியான்னு சொல்லி அறப்போர் இயக்கம் வந்து ஜெயராம் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய ஒரு ஆய்வை எடுத்து மக்களுக்கு தேவையான விஷயத்தை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
திமுகவுக்கு எதிராகலாம் கிடையாது, அரசியல் நடக்கக்கூடிய ஊழலுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு நாள் திமுக எதிராக இப்படி சொடக்கு போட்டு செந்தில்வேல்ட்ட நம்ம கேட்போம். மூஞ்சில் துப்பக்கூடிய செந்தில் அவர்களை உங்கள் மூஞ்சி நீங்கள் துப்பிக்கோங்க. அறப்போர் ஜெயராம் அவர்கிட்ட போய் ஒரு நாள் பயிற்சி எடுங்க, எப்படி பேசலாம்னு சொல்லி பயிற்சி எடுங்க. உண்மையாகவே அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஊழலை துணிச்சலாக ஒரு இயக்கம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கு. பெரிய ஒரு விஷயம். எனக்கா இப்படி பேசியிருக்காங்களா? இதை பேசிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான் அந்த கூட்டத்தில். அதனால் இதை பற்றி எதை பற்றி பேசாமல் ஒரு குறிப்பிட்ட பொது படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஃபேவராக பேசிக்கிட்டாக்கலாம். அதான் முள்ள முள்ளால் தான் எடுக்கணும், வைரத்தை வைரத்தால் தான் அறுக்கணும்னு சொன்னாங்க நம்ம ஆட்கள். அதுதான் இந்த பதிவை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. சதிகாரன் அண்டா செந்தில் தான் அவன் வந்து என்றைக்குமே தமிழ்நாட்டிற்கு பிடித்த பீடை அண்டா செந்தில், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நண்பர்களே, இந்த காணொலி சில பேர் முழுசாக பார்த்துருக்கலாம், பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்தது ஒரு காணொலி வந்து உங்களை சந்திக்கிறேன். செந்திலண்ணே மறந்துடாத, கேமரா பக்கத்தில் இப்படி வா, தம்பி சொல்கிறேன் இப்படி பக்கத்தில் நீயே இப்படி வா, வந்து தூண் துப்பிக்கும் உன் மூஞ்சில. சரியா? நன்றி.